தமிழக பாஜகவின் மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கிறார். இவர் முன்னாள் IPS அதிகாரியாக இருந்தவர். தமிழகத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக தன் கருத்தை தைரியமாக கூறும் அண்ணாமலை தற்போது அரசியலிலிருந்து ஓய்வு பெற இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் படிப்பை படிக்க அண்ணாமலை லண்டன் செல்கிறாராம். இந்தியாவிலிருந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சர்வதேச அரசியல் படிப்புக்காக 12 பேரை தேர்வு செய்யப்பட்ட நிலையில் அதில் அண்ணாமலையும் ஒருவர் என்றும் அவர் விரைவில் லண்டன் செல்ல இருக்கிறார் என்றும் கடந்த வாரமே தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து தற்போது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு படிப்புக்காக செல்வதால் மேலிடத்தில் அரசியலிலிருந்து 6 மாதங்கள் ஓய்வு வேண்டும் என்று அவர் கடிதம் கொடுத்துள்ளதாகவும் அவருடைய கடிதம் குறித்து இதுவரை மேலிடம் முடிவெடுக்காததாகவும் கூறப்படுகிறது. மேலும் அரசியலிலிருந்து தற்சமயம் ஓய்வெடுக்கும் அண்ணாமலை அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் மீண்டும் தீவிர அரசியலில் ஈடுபடுவார் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அண்ணாமலையின் பதவியை யாருக்கு கொடுக்கப் போகிறார்கள் என்கின்ற தகவல் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.